Hello friends, நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி ஆகுது. இந்த சனி பெயர்ச்சியால் சில பேருக்கு ஏழரை சனி வருது. யாருக்கு ஏழரை சனி அப்படின்னா, இந்த கும்பராசி, மீனராசி, மேஷராசி. ஸோ இந்த மூணு ராசிகளுக்கு இது நான் சொல்கிறது தெளிவாக ராசிக்கு மட்டும்தான், லக்னத்துக்கு கிடையாது. பல பேர் இந்த கேள்வி கேட்குறீங்க, இது வந்து ஏழரை சனி லக்னத்துக்கும் பார்க்கணுமா அப்படின்னா, லக்னத்துக்கு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து ராசிக்கு தான் பார்க்கணும். காரணம் என்ன அப்படின்னா, ராசி வந்து மனோகாரகன், மனசு. ரொம்ப சாஃப்டான பிளானட் எது அப்படின்னா சந்திரன். ரொம்ப ஆஷான பிளானட் எது அப்படின்னா சனி. ஸோ அதனால தான் இந்த சந்திரன் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் போயாச்சுனாலே, சந்திரன் இருக்கிற வீட்டுக்கு ஒரு வீடு முன்னாடியோ, சந்திரன் வீட்டுக்கு மேலேயோ, அதுக்கு அடுத்த வீடு, அதாவது சந்திரன் இருக்கிற வீட்டுக்கு பன்னெண்டாவது வீடோ, சந்திரனோட இருக்கிற வீடோ, சந்திரனோட வீட்டுக்கு அடுத்த வீடு ரெண்டாவது வீடோ, இந்த பாவத்தில் இந்த வீட்டுகள்லாம் சனி போகும்போது மிகப்பெரிய குடைச்சலை கொடுக்கும். ஏன் அப்படின்னா, அது ரொம்ப சாஃப்டான பிளானட் சந்திரன். அதாவது நமக்கு எல்லாருக்குமே மாதத்துக்கு ஒரு ரெண்டு ரெண்டே கால் நாள் சந்திராஷ்டமம் வரும். அந்த சந்திராஷ்டமமே நம்மளால் வந்து தாங்க முடியாது. ஏதாவது ரொம்ப மனக்குழப்பம் அதிகமாக இருக்கும், ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்த மறந்துடுவோம், ஏதாவது வந்து கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனையில் ஈடுபடுவோம், ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி நம்மளோட அந்த மென்டல் பீஸே போயிடும். அந்த ஒரு ரெண்டு நாள் வந்து ரொம்ப ஏதோ ரொம்ப சாதாரண விஷயமா இருக்கும், அதை ரொம்ப போட்டு குழப்பிட்டு இருப்போம். ஸோ இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, சந்திரன் ரொம்ப சாஃப்டான பிளானட்டு. ஸோ சந்திரனுக்கு கோச்சாரத்தில் சந்திரன் வந்து அஷ்டமத்தில் போயாச்சுனாலே இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இது வந்து வெறும் பிறந்த கால சந்திரனுக்கு அஷ்டமத்தில் கோச்சார சந்திரன் போயாச்சுனாலே இந்த ரெண்டு ரெண்டே கால் நாள் இந்த விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். நீங்கள் அப் அப்படியே எடுத்து பாருங்கள், உங்கள் சந்திரன் மேலே இல்லை சந்திரன் பக்கத்தில் இப்போ சனி போகிறார். ஏன்னா நம்ம ஜாதகத்தில் இந்த நவ கிரகங்களில் ரொம்ப பவர்ஃபுல்லான கிரகம் எது அப்படின்னா சனின்னு சொல்லுவோம். ஏன் சனி வந்து பார்த்திங்கன்னா கர்மக்காரகன்னு சொல்லுவோம். கர்மக்காரகன் மட்டும் இல்லை, கால புருஷனுக்கு காலபுருஷ ராசிக்கு அஷ்டமாதிபதி சனி தான். நிறைய பேருக்கு இது இந்த விஷயம் தெரியாது. காலபுருஷனுக்கு அஷ்டமாதிபதி செவ்வான்னு நினச்சிட்டு இருப்போம். காலபுருஷ லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி செவ்வாய், ஆனால் காலபுருஷ ராசிக்கு அஷ்டமாதிபதி சனி தான். ஏன்னா காலபுருஷ ராசியே பார்த்திங்கன்னா கடகம் தான். அதுக்கு அஷ்டமஸ்தானத்தில் எது அப்படின்னு பார்த்திங்கன்னா சனியோட வீடு. ஸோ அதனால் இந்த சந்திரன் இருக்கக்கூடிய வீட்டுக்கு பன்னெண்டு ஒன்று ரெண்டில் சனி வரும்போது ரொம்ப பெரிய மன உளைச்சலை கொடுக்குது. இப்போ சனி எங்கே போகிறார் அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி இப்போ மீனத்துக்கு போவார். அங்கே மீன ராசியில் அடுத்த ரெண்டரை வருஷம் இருப்பார். ஸோ அதனால் கும்ப ராசிக்கு தன்னோட வீட்டிலேருந்து ரெண்டாவது வீட்டுக்கு போயிடுறார். மீன ராசிக்கு தன்னோட வீட்டுக்கே வர்றார். மேஷ ராசிக்கு தன்னோட வீட்டிலேருந்து பன்னெண்டாம் வீடு பக்கத்து வீட்டுக்கு வர்றார். இது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சனி. கும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப சனின்னு சொல்லுவோம். குடும்பஸ்தானத்தில் போகிறதுனால குடும்ப சனி. மீன ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஜன்ம சனி, தன்னோட ராசிலே இருக்கிறதுனால ஜன்மத்திலே சனி. மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா விரய சனி, ஏன்னா விரய பாவத்தில் சனி இருக்கிறதுனால அது விரய சனி. ஸோ இதற்கேற்ற பலன்கள் மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லெவலுக்கு மாறும். இப்போ கும்பராசிக்கு வந்து குடும்ப சனி மட்டும் இல்லை, தன சனி. ஏன்னா அது தனஸ்தானமும் கூட. ஸோ அதனால் கும்ப ராசிக்கு அடுத்த ரெண்டரை வருஷம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, குடும்பத்தில் நிறைய குழப்பம், குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, ஒய்ஃபுக்கும் அம்மாவுக்கும் ஒத்து வர்றதில்லை, அப்பாவுக்கும் தம்பிக்கும் ஒத்து வர்றதில்லை, குடும்பத்தில் வர வேண்டிய சொத்து ஏதாவது வராமல் சொத்துல பிரச்சனை, அது ரீதியான ஏதாவது சொத்துக்காக இவங்க சண்டை போடுறது, இந்த மாதிரி ஏதாவது குடும்பத்தில் வந்து நிறைய சிக்கல் அப்பப்போ வந்துட்டு போகும். ஸோ அது வந்து அடுத்த ரெண்டு வருஷம் ஓடும். அது மட்டும் இல்லை, அது தனபாவத்தில் இருக்கிறதுனால தனத்துக்கு கொஞ்சம் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். நம்ம எதிர்பார்த்த லெவலுக்கு வருமானம் வராது. பண்ணியாச்சு, பிஸ்னஸ் வந்து பெரிய ப்ராஜெக்ட்டு வந்தாச்சு, முடிச்சாச்சு, க்ரெடிட்டில் கொடுத்தாச்சு, கொடுத்த இடத்துல பணம் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு உக்காந்துட்டு இருக்க வேண்டிய நிலமையில இருப்போம். வருமா வருமான்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு இருந்தால் பணம் ஒன்றும் வராது. ஸோ எல்லாமே டிலே ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து வரக்கூடிய பணமே கரெக்டாக வராது. நம்ம செஞ்சாச்சு, வேலை முடிஞ்சாச்சு, அப்பயும் பணத்தை கொடுப்பாங்களா அப்படின்னா அப்பயும் கரெக்டாக வராது. அதே மாதிரி தொழிலில் பண்ணுறவங்க மட்டும் இல்லை, வேலை பார்க்குறவங்களுக்கும் அவங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல சேலரிக்கு கிடைக்காம போகலாம், எதிர்பார்த்த நல்ல ப்ரொமோஷன் வராமல் போகலாம். இந்த மாதிரி வந்து உங்கள் பண ரீதியான விஷயங்களுக்கெல்லாம் முட்டுக்கட்டையாக வந்து நிற்கும் இந்த குடும்ப சனி. இதெல்லாம் கும்ப ராசிக்கு. அடுத்தது மீன ராசிக்கு என்ன மாதிரி பலாபலன்கள் அப்படின்னா ஜென்ம சனி. ஜென்மம்னா உங்கள் தலையிலேயே சனி இருக்குது. அடுத்த ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எது எடுத்தாலும் நீங்களே சொதப்பிடுவீங்க. மற்றவங்களை குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா ஜென்ம சனினாலே நம்ம மேலேயே சனி இருக்கார். அதுதான் யதார்த்தம். அதை நல்லா புரிஞ்சுக்கணும் எல்லோரும்.
நிறைய பேர் வந்து ஜென்ம சனியில் வந்து குறை சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க சரியில்லை, என் ஒய்ஃப் சரியில்லை, என்னோடய அப்பா சரியில்லை, என் அண்ணன் சரியில்லை, என் ஃப்ரெண்டு சரியில்லை அப்படி இப்படின்னு எல்லாரையும் குறை சொல்லுவாங்க. ஆனால் அவங்க யார் சரியோ இல்லையோ இவர் சரியில்லை. ஏன்னா ஜென்ம சனியில் நம்ம ராசி மேலேயே சனி இருப்பார். இந்த ராசி மேலேயே சனி இருக்கும்போது என்னங்க நடக்கும் அப்படின்னா, நமக்கே தெளிவாக எந்த ஒரு விஷயமும் புரியாது. அதாவது இந்த சந்திராஷ்டமம் அப்போ என்ன நடக்கும், நாமளே வந்து குழம்பிடுவோம், நாமளே ஏதாவது முக்கியமான விஷயத்த மறந்துடுவோம், நம்மளே தேவையில்லாத விஷயத்த பண்ணி மாட்டிப்போம். ஸோ இது எல்லாமே ஒரு ரெண்டு நாள் மாதத்தில் எல்லாருக்கும் வரக்கூடிய அந்த சந்திராஷ்டமம் அன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயம். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த இந்த மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் தான். ஏன்னா ராசி மேலேயே சனி இருக்கார். ஸோ எல்லா நாளுமே நீங்களே குழம்பிடுவீங்க, தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது. அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா நாலு பேர்கிட்ட கேட்டு ஒரு நல்ல முடிவு. மோஸ்ட்லி வந்து ஒரு முடிவு, ஒரு முக்கியமான விஷயத்துக்கு நீங்கள் முடிவு எடுக்கிறத விட உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராவது ஒரு நல்ல வெல்விஷர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள கேட்டு கொஞ்சம் முடிவு எடுக்கிறதே கரெக்டாக வரும். ஏன்னா நீங்கள் என்ன தான் உங்களுக்கு சுயமாக யோசித்து ஒரு முடிவு எடுத்தாலும் அது கரெக்டாக கட் தப்பான முடிவாக இருக்கும். நம்ம ரொம்ப யோசிப்போம், ரொம்ப யோசித்து ஒரு நாலு மாதம் யோசித்து கரெக்டாக தப்பான முடிவு எடுத்துருவோம். ஸோ அதெல்லாம் எப்போ அப்படின்னா இந்த ஜன்ம சனி நடக்கும்போது. காரணம் என்ன அப்படின்னா சனி வந்து இருட்டு, சந்திரன் வந்து மனசு, மனோகாரகன். அதாவது நீங்கள் ஜஸ்ட்டு இப்படி கற்பனை பண்ணிக்கோங்களேன். இப்போ எதனால் வீடியோ தெரியுது அப்படின்னா வெளிச்சம் இருக்கிறதுனால தெரியுது உங்களுக்கு. அது முன்னாடி ஃபுல்லாக வந்து ஒரு கருப்பு கலரில் ஸ்க்ரீனை போட்டு மறைச்சிடறோம். அப்போ என்ன வீடியோ தெரியும்? ஒன்றுமே தெரியாது, கருப்பாக தான் தெரியும். அதுதான் இந்த சனி வந்து அந்த மனோகாரகனை ஃபுல்லுஸ் முழுசாக மறைச்சிரும். ஸோ மனோகாரகனுக்கு எந்த ஒரு முடிவு எடுக்கிறதுன்னு சுத்தமாக தெரியாது. அதே மாதிரி பல பேர் பண்ணுற தப்பு என்ன தெரியுமா? இந்த ஜென்ம சனியில் யாரை நம்புறதுன்னே தெரியாது. கரெக்டாக யார் ஏமாத்துறானோ அவனை போய் முழுசாக நம்புவாங்க. நல்லவன் வந்து சொல்லுவான், நீ அவனை நம்பாத நம்பாதன்னா கேட்கவே மாட்டான், அவனை தான் நம்புவான். கரெக்டாக யார்கிட்ட போய் சிக்கக்கூடாதோ அவங்கக்கிட்ட போய் சிக்கிடுவாங்க. பல பேர் வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம், நான் வந்து என் ஃப்ரெண்டை நம்பி பெரிய அமௌண்ட்டு கொடுத்தேன், திரும்ப வரல, ஃப்ரெண்டுக்காக ஜாமீன் கையெழுத்து போட்டேன், இப்போ நான் வந்து சிக்கலில் இருக்கேன், ஃப்ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நான் கடன் வாங்கி கொடுத்தேன், அவன் பணத்தை கொடுக்க மாட்டேங்கிறான், ஏமாற்றிட்டான், இப்போ அவனுக்காக வாங்கின கடன் வந்து நான் கட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருப்போம். இதை வந்து நான் தினமும் கன்சல்டேஷனில் கேட்குற கேள்விகள் தான்.
இதெல்லாம் எனக்கு எப்போ சார் சரியாகும் அப்படின்னு வந்து பல பேர் கேட்குறது. இந்த பலவிதமான கேள்விகள்லாம் யாருக்கு வருது அப்படின்னா, மோஸ்ட்லி ஜன்ம சனியில் இருக்கிறவங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்குது. கரெக்டாக அவங்க தான் தப்பான ஒரு ஆளை நம்பி பெரிய ஒரு ரிஸ்க் எடுத்து மாட்டிக்கிறாங்க. அதாவது நீங்கள் அடுத்த ரெண்டரை வருஷம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அடுத்த ரெண்டரை வருஷம் நீங்கள் வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க, ரொம்ப நெருங்கியவங்க, ஃப்ரெண்ட்ஸு, சொந்தக்காரங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் பெருசாக சப்போர்ட் பண்ணலன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுறேன்னு போய் பெரிய சிக்கலில் நீங்களே மாட்டிப்பீங்க. ஸோ அவங்க வந்து சப்போர்ட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ வந்து முன்னாடி மாதிரி கிடையாது. இப்போ ஒருத்தருக்கு வந்து பணம் உண்மையிலேயே தேவை அப்படின்னா கொடுக்கறதுக்கு நிறைய பேங்க் இருக்குது, நிறைய ஃபினான்ஸ் கம்பெனி இருக்குது. ஸோ அதெல்லாம் விட்டுட்டு ஒருத்தர் உங்ககிட்ட வந்து கடன் கேட்குறாரு, பணம் கேட்குறாரு அப்படின்னா எதனால் உங்ககிட்ட கேட்குறாருன்னு முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்கெல்லாம் கொடுத்தோன்னா கொடுத்தாச்சுன்னா எப்படியாவது வாங்கிடுவாங்க, உங்களால் வாங்க முடியாது. ஸோ அதனால தான் உங்ககிட்ட வந்து நிற்கிறாங்க. அதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஸோ மீன ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு இந்த மாதிரி பணம் கொடுக்கறது, யாரையாவது நம்பி ஜாமீன் கையெழுத்து போடுறது, இல்லை யாரையாவது நம்பி சொத்தையே கொடுத்துட்றது, அந்த மாதிரி விவகாரம்லாம் நிறைய பேருக்கு நடக்குது. யாரையாவது கேட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொத்தை எழுதி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்கள், நகையை கொடுக்கறது, நகையை வந்து ஒரு ஐம்பது சவரன் நகையை வந்து ஃபேமிலியில் அப்பா காலத்துலேருந்து சேர்த்து வச்ச நகையெல்லாம் நேராக எடுத்துன்னு போய் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு நீ வந்து பிஸ்னஸ் பண்ணி அப்புறமேட்டு எனக்கு கொடு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அதெல்லாம் போயிடும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் மீனராசி ஏமாறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த ரெண்டு வருஷம் நீங்கள் வாழ்க்கையில் பெருசாக சாதிக்கலைன்னா கூட பரவாயில்ல, பெருசாக இழக்காமல் இருந்தாலே போதும். என்னை கேட்டிங்கன்னா இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்களா, அந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு சைலண்ட்டாக இருங்க. பக்கத்தில் அது நடக்குது இது நடக்குது அப்படி இப்படின்னு ரொம்ப ஆர்வ கோளாறுல நீங்கள் பண்ணுறது எல்லாமே ஏடாகூடமாக தான் முடியும். யாராவது வந்து சொல்லுவான், நீ ஏன் சும்மா இருக்க, ஒரு லட்ச ரூபா அங்கே பணத்தை கொடுத்தாங்கன்னா மாதம் மாதம் பத்தாயிரரூபா தராங்க, சூப்பரான ஃபினான்ஸ் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பி போய் கொடுத்தீங்கன்னா ரெண்டு மாதம் வரும், மூணாவது மாதம் கம்பெனியே காலி ஆகிடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் தினமும் நம்ம நியூஸில் பார்த்துட்டே இருக்கோம். இன்றைக்கி வந்து அந்த ஃபினான்ஸ் கம்பெனி ஏமாற்றிட்டாங்க, அடுத்த மாதம் வந்து வேறு ஒரு ஊரில் வேறு ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா எல்லா ஃபினான்ஸ் கம்பெனிலையும் ஒரே கதை தான். ஆனால் நம்மளே யோசிப்போம், இது நியூஸில் வந்துக்கிட்டே இருக்குது, ஏன் எப்படி எதனால் வந்து மக்கள் இதில் திருப்பி திருப்பி ஏமாறுறாங்க அப்படின்னா, எல்லாருக்கும் அந்த பேராசை ரொம்ப அதிகம். அது குறிப்பாக இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நம்ம பேராசைப்பட்டோம்னா முடிஞ்சுது. ஏன்னா கர்மக்காரகன் சனி, அது கர்மக்காரகன் காலபுருஷனுக்கு தொழில் ஸ்தானாதிபதி. சனி ஒருத்தருக்கு இந்த ஏழரை சனி நடக்கும்போது உங்கள் தொழிலுக்கேற்ற ஊதியம் எதிர்பார்க்கலாமே தவிர அதை தாண்டி நம்ம வந்து ஏதாவது பண்ணணும், பணம் அதிகம் சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எடுக்கிற எந்த விதமான ஷார்ட்கட்டாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே கவுத்துரும். யாராவது சொல்லுவாங்க, நீ எதுக்கு சும்மா பணத்தை பேங்க்கில் வச்சுருக்க, என்கிட்ட கொடு, நான் வந்து பேங்க்கு தர்றதை விட டபுள் மடங்கு நான் வட்டி தரேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட பணம் கொடுத்தீங்கன்னா அவுட்டு. ஸோ இந்த மாதிரி பணம் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். பணம் இருந்ததுன்னா, இல்லை சார் என்கிட்ட பணமே இல்லை சார் அப்படின்னா ரொம்ப நல்லது, விட்டுடுங்க. பணமே இல்லை அப்படின்னா வேலையை பார்த்து வண்டியை ஓட்டிடுங்க அடுத்த ரெண்டு வருஷம். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு எந்த முயற்சி எடுத்தாலும் சரி, யாராவது வருவாங்க, ஃபாரினுக்கு போ, ஃபாரின் போனோன்னா ஆறு மாதத்துல நீ வேறு லெவலில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு ஃபாரின் போகலான்னு சொல்லிட்டு பெரிய ஏஜென்சி எவனையோ பிடிச்சி பெரிய அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா ஃபாரினுக்கும் கூப்பிட்டு போக முடியாது, கொடுத்த காசும் திரும்ப வராது. அதுக்கப்புறமேட்டு காசு எப்போ வரும் எப்போ வரும்னு சொல்லிட்டு அவன் பின்னாடி வந்து தொங்கிட்டு இருக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் ஜன்ம சனியில் பல பேருக்கு நடக்குது. என்னுடைய கடந்த ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே என்னுடைய அனுபவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, இந்த ஜன்ம சனியில் தான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே மக்கள் போய் மாட்டுறான். ஏன்னா இந்த கொஞ்சமாவது அந்த சென்சிபிளாக யோசிக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த யோசனை வராது. அதுதான் மறைச்சாச்சே, நம்ம மனோகாரகனை வந்து சனி டோட்டலாக மறைச்சிடும். நம்ம அப்போ கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணுறதை விட எமோஷ்னலாக டிசிஷன் எடுப்போம். அதுதான் நம்ம பண்ணுற மிகப்பெரிய தப்பு. கொஞ்சம் ஏதாவது ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்கிறாரு அப்படின்னா நம்ம யோசிக்கணும்ல. இப்போ வந்து திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, சார் நீங்கள் ஐம்பது ஐம்பதாயிரரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் சார், தினமும் வந்து உங்களுக்கு அஞ்சாயிரரூபா லாபம் வரும், அஞ்சாயிரரூபா தினமும் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு க்ரெடிட் ஆகிடும் சார் அப்படின்றாங்க. நம்ம என்ன யோசிக்கணும் அப்படின்னா, ஐம்பதாயிரரூபா இது பண்ணால் தினமும் எப்படி அஞ்சாயிரரூபா வரும்? சரி, அப்படி ஒரு உண்மையிலே ஒரு ட்ரேடிங் இருக்குது, உண்மையிலே ஏதோ ஒரு தொழில் பண்ணுறாங்க, உண்மையிலே ஷேர் மார்க்கெட்டில் அந்த லெவலுக்கு விஷயம் இருக்குது அப்படின்னா அவன் எதுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு சொல்கிறான்? அவனுக்கு உட்காந்து சம்பாதிக்க தெரியாதா? அது சம்பாதிக்க முடியலன்னு தானே உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருக்கான். அதை கூட நம்ம யோசிக்கவே மாட்டோம். நம்ம அப்போ எப்படி நம்ம யோசிப்போம், அடேங்கப்பா ஐம்பதாயிரரூபா போட்டால் தினமும் அஞ்சாயிரரூபா வந்துடுதா, சரி ரைட்டு, அப்போ எப்படி இருந்தாலும் சரி ஐம்பதாயிரம் தானே போட்டுடலாம் அப்படின்னு ஒரு நாள் போடுவாங்க. அடுத்த நாளே அவன் சொன்ன மாதிரி அஞ்சாயிரரூபா க்ரெடிட் ஆகிடும்னு வச்சுக்கோங்க. அதோடு நிப்பாட்ட மாட்டாங்க. அடேங்கப்பா அவன் சொன்ன மாதிரி கரெக்டாக அமௌண்ட் வந்துடுச்சு, அடுத்தது பத்து பத்து லட்ச ரூபா போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக எடுத்து போட்டு அவுட் ஆகிடும்.
அப்புறமேட்டு ஒரு பைசா வராது. ஸோ இந்த மாதிரி பல விதத்தில் ஏமாறுறது எதனால் அப்படின்னா, நம்ம கொஞ்சம் லாஜிக்கல் திங்கிங் இல்லாமல் எமோஷ்னலாக யோசிக்கிறது தான். அந்த எமோஷ்னல் திங்கிங் வந்து மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கும். ஸோ இது எல்லாமே இந்த மீன ராசிக்கு அடுத்த ரெண்டரை வருஷத்தில் நடக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்குது. அதுக்கு அடுத்தது யாருக்கு ரொம்ப டஃப்பான பீரியட் அப்படின்னா விரய சனி மேஷத்துக்கு ஆரம்பம். அடுத்த ரெண்டரை வருஷம் விரய சனிங்க. விரய சனி என்னங்க பண்ணோம் அப்படின்னா விரயத்தை அதிகப்படியாக கொடுக்கும். சில பேருக்கு இது வந்து சுப விரயமாக இருக்கும், சில பேருக்கு இது தேவையில்லாத விரயமாக இருக்கும். ஒருத்தர் வீடு கட்டலான்னு ஆரம்பிக்கிறார். ஃபஸ்ட்டு கட்டும்போது ஒரு எஸ்டிமேஷன் ஒரு நாற்பது லட்சம்னு வாங்க. அது வீடு கட்டி முடியும் போது எழுபது லட்சம் ஆகிடும். என்னங்க நாற்பது லட்சம் சொன்னீங்க, இப்போ எழுபது லட்சம் ஆச்சே, நாற்பது லட்சத்துக்கு தான் நான் வந்து ஏதாவது வந்து கையில் இருக்க காசை போட்டு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு பிளான் போட்டேன், நீங்கள் என்னடானா எழுபது லட்சம் ஆக்கி விட்டு எனக்கு முப்பது லட்ச ரூபா கடனை கொடுத்துட்டீங்களே அப்படின்னு பில்டர் போய் கேட்பாங்க. பில்டர் சொல்லுவார், நான் போட்டது நாற்பது லட்சம் தான், நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அது வேண்டாம் இதை மாற்றுன்னீங்க, இது வேண்டாம் அதை மாற்றுன்னு சொன்னீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டு எல்லாத்தையும் மாற்றிட்டு இருந்ததுனால எக்ஸ்ட்ரா இந்த முப்பது லட்சம் வந்திருக்கு சார் அப்படின்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே கரெக்டாக நம்ம யோசிக்காமல் பிளான் பண்ணாமல் சும்மா வந்து அப்போ வந்து டக்குன்னு நம்ம ஒரு வீடு கட்டும்போது நம்ம ஆசைக்கு இந்த ரூம் இப்படி வேண்டாம், இதை இப்படி பண்ணுங்க, இது வந்து இப்படி வேண்டாம், இந்த மாதிரி இன்டீரியர் பண்ணுங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம இஷ்டத்துக்கு சொல்லுவோம். அது சொல்கிறதெல்லாம் கேட்டால் அவரும் கட்டி கொடுத்துருவார். கட்டி கொடுத்தாச்சுன்னா அதுக்கப்புறமேட்டு பணம் நம்ம தான் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணுங்கள். விரய சனியில் வந்து நிறைய பேர் சொல்கிறது ஒரு விஷயம், எப்படியும் பணம் செலவாக போதுங்க, நீங்களே செலவு பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விஷயம் என்னென்னா அதில் கூட நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணணும். இல்லைன்னா ஏடகுடமாக தான் அந்த நீங்கள் பண்ணுற செலவு வேஸ்ட் ஆகிடும். பல பேர் ஒரு ஷாப்பிங் மால் கட்டணும், பெரிய பணக்காரங்க. ஏன்னா பணக்காரர்கிட்ட தானே ஷாப்பிங் மால்லாம் கட்டுற லெவலுக்கு காசு இருக்கும். மெயினில் சிட்டியில் ஒரு மெயினில் ஒரு நல்ல லேண்டு, நிறைய கிரவுண்டில் லேண்டு கிடச்சிருக்கு, ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்ட ஆரம்பித்து அது முடியும் போது என்னவா முடியுது அப்படின்னா கல்யாண மண்டபமாக முடியுது. என்னங்க ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் எங்கே, கல்யாண மண்டபம் எங்கே, ஏன் அப்படி முடிஞ்சுது அப்படின்னா கட்ட ஆரம்பிக்கிறது என்னவோ பில்டர் அப்படி தான் ஆரம்பித்தார்.
அவர் ஒரு மாதிரி கட்டி நான் ஒரு மாதிரி சொல்லி அதுக்கு அவர் செஞ்சு இப்படி இப்படி மாறி மாறி வந்து அது கடைசியாக வந்து கல்யாண மண்டபமாய் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸாக கட்ட பிளான் பண்ணி ஆரம்பித்து கல்யாண மண்டபத்தில் வந்து முடியும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூட அதிக பேருக்கு நடக்குது. இதெல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா, கையில் பணம் இருந்தால் கூட நம்ம போடுற காசு தேவையில்லாத விஷயத்துக்கு நம்ம ஒரு பிளான் வச்சுருப்போம், அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக வேறு மாதிரி போகிறது எல்லாம் எப்போ நடக்கும் அப்படின்னா விரய சனியில் நடக்கும். இந்த விரய சனியில் கிரெடிட் கார்டை மறந்துடணும். யாரெல்லாம் கிரெடிட் கார்டு வச்சுருக்கீங்களோ முதல்ல போய் பேங்க்கில் வந்து திருப்பி கொடுத்துருங்க. அந்த கிரெடிட் கார்டு கம்பெனிக்கிட்ட திருப்பி கொடுத்துருங்க. ஏன்னா கிரெடிட் கார்டு இருக்கிறது ரொம்ப டேஞ்சர் விரய சனியில். நாம் யோசிக்கவே மாட்டோம். இப்போ டக்குன்னு வந்து இந்த மாதம் வந்து ஏதாவது வாங்கலாம், ஏதாவது இது இருக்குது அப்படின்னு சொல்லி வாங்கிடுவோம். அதுக்கப்புறமேட்டு தான் தெரியும் அடுத்த மாதம் அந்த பணத்தை கட்ட முடியல, புரட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு அதை வட்டி குட்டி போட்டு குட்டி வட்டி போட்டு அந்த மாதிரி பெரிய லெவலில் போய் பெரிய சிக்கலெல்லாம் மாட்டுறது எப்போ அப்படின்னா விரய சனியில். ஸோ மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு கிரெடிட் கார்டை மறந்துடுங்க. ஏன் கிரெடிட் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா சொல்லுவாங்க, இல்லைங்க அதில் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் தருவாங்க, கொஞ்சம் இது இருக்குது அது இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கீங்களா? டிஸ்கவுண்ட் உண்மையிலேயே உங்களுக்கு கிடச்சிருக்கா அப்படின்னா டிஸ்கவுண்ட் கிடச்சிருக்கு, ஆனால் அதை விட வந்து மாதம் மாதம் நான் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட் பண்ணிட்டு இருக்கேன், ஏதாவது வந்து பணம் கட்ட முடியல சரியான நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்கவுண்ட்டில் வாங்க ஆரம்பித்து வட்டி கட்டுறதுக்கே கரெக்டாக போகும். ஸோ அதனால் இந்த கிரெடிட் கார்டு இந்த மாதிரி கடன் சம்மந்தமான எந்த விஷயத்துலையும் மேஷராசி அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு ஈடுபடவே கூடாது. நீங்கள் அந்த பக்கம் போயிட்டீங்கன்னா முடிஞ்சது கதை. ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்குது. நீங்கள் செலவு வந்து நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கோம், ஏதாவது வந்து ஒரு நிலம் வாங்கினா நல்ல செலவு, ஒரு வீடு கட்டினா நல்ல செலவு அப்படி இப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் நல்ல செலவு தான், அதில் சந்தேகம் வேண்டாம். ஆனால் அதை கூட தெளிவாக பிளான் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா ஒரு நாற்பது லட்ச ரூபா செலவாக வேண்டிய இடத்துல நீங்கள் ஒரு அறுபது எழுபது லட்ச ரூபா ஈஸியாக செலவு பண்ணுறீங்க. அதோட வேல்யூ என்ன அப்படின்னா உண்மையிலேயே நாற்பது லட்சம் தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு மாயையில் மயங்கி ஏதாவது தேவையில்லாத விஷயம்லாம் பண்ணி எக்ஸ்ட்ரா பெரிய லெவலுக்கு செலவு இழுத்து விடுவீங்க. ஸோ இது எல்லாம் இந்த விரய சனியில் நடக்கும். ஸோ அதனால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ரைட்டு. இப்போ இந்த மூணு ராசிக்கு ஏழரை சனி வருது. என்னங்க பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பேராசை பெரு நஷ்டம் அப்படின்றத நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஒருத்தருக்கு ஏழரை சனி வருது அப்படின்னா முதல் கேள்வி என்ன தெரியுமா? சார் நான் என்ன கோயில் சார் போகணும் அப்படின்னு கேள்வி கேட்குறேன். என்ன கோயில் போனால் எனக்கு நல்லது நடக்கும், நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு. ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் முதல்ல நீங்கள் வந்து உங்களுடைய லாஜிக்கல் திங்கிங்கை அதிகம் யூஸ் பண்ணணும். மனம் சார்ந்த விஷயங்களை யோசிக்கிறத விட கொஞ்சம் லாஜிக்கல் திங்கிங் யோசிச்சிங்கனாலே போதும், எல்லா விதமான பிரச்சனைகள்லேருந்தும் மீண்டு வளரலாம். அதாவது நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். தினமும் நம்ம ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறதுனாலையோ, ஏதாவது ஒரு கோயிலில் போய் வருஷத்துக்கு ஒரு நாள் கும்பிட்டுட்டு வர்றதுனாலையோ பெருசாக அது நம்ம வாழ்க்கையை மாற்றுமா அப்படின்னா, அது வந்து ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு ஜாதக அடிப்படையில் சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு ஜாதக அடிப்படையில் சில கோயில் போயிட்டு வரும்போது நல்லது நடக்கும். இப்போ ஒரு சில ஜாதகத்துக்கு இந்த கோயில் நீங்கள் போயிட்டு வாங்க வேலை கிடைக்கும், இந்த கோயில் போயிட்டு வாங்க கல்யாணம் நடக்கும் அப்படின்னு வந்து உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெளிவாக சொல்லலாம். ஆனால் பொதுப்படையான விஷயம் இந்த ஏழரை சனினா என்ன பண்ணணும் அப்படின்னு கேள்வி கேட்டிங்கன்னா, முதல்ல அந்த ஏழரை வருஷம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பேராசைப்படவே கூடாது. ஏன்னா சனி வந்து என்னன்னு புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து ஈஸியாக எதையுமே சனிக்கிட்டேருந்து வாங்கவே முடியாது. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறீங்க, ஒரு முதலாளி இருக்கார், ஸ்ட்ரிக்டான முதலாளி. ஒன்றாந்தேதி வேலைக்கு போகிறீங்க, ஜாயின் பண்ணுறீங்க, முப்பதாம் தேதி வரைக்கும் நல்லா வேலை வாங்குவார். அதுக்கப்புறமேட்டு அடுத்த மாதம் ஒன்றாந்தேதி தான் சம்பளமே தருவார். நீங்கள் போயிட்டு ஒன்றாந்தேதி வந்து வேலையே பார்க்கல, காலைல போகிறீங்க, மத்தியானம் வந்து லஞ்ச் பீரியடில் வந்து முதலாளிக்கிட்ட போய் கேட்குறீங்க, எனக்கு வந்து முன்பணமாக அடுத்த மாதத்துக்கு உண்டான பணத்தை எப்பயே கொடுத்துருங்க சார், நான் அடுத்த மாதம் கழிச்சிக்கிறேன் வேலை செஞ்சு அப்படின்னு சொன்னான்னா, முதல்ல நீ வெளியில் கிளம்பியா அப்படின்னு தான் சொல்லுவார். பணம் கொடுக்கவே மாட்டார். அதே தான் சனி. இந்த ஏழரை சனியில் நீங்கள் ஈஸியாக பணம் சம்பாதிக்கணும், ஈஸியாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும், ஈஸியாக செட்டில் டவுன் ஆகணும் அப்படின்னு நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது பெரிய வீழ்ச்சியில் தான் முடியும். ஸோ அதனால் ஏழரை சனியில் போதுங்கிற மனசு இருக்கணும். நம்ம எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் நம்ம அதுக்கு முழுசாக உழைச்சிங்கன்னா அதற்கேற்ற ஊதியம் கிடைக்கும். நீங்கள் நூறுரூவாக்கு வேலை செய்கிறீங்க அப்படின்னா நூறுரூவா கிடைக்கலாம், இல்லை அதுக்கு கம்மியாக ஒரு எண்பது ரூபா கூட கிடைக்கலாம். அதுதான் ஏழரை சனி. நம்ம வந்து வேலையே செய்யாமல் டக்குன்னு வந்து ஷார்ட்கட்டில் வந்து இப்படி ஆயிடலாம் அப்படி ஆயிடலாம்னு நினச்சிங்கன்னா கையில் இருக்கிற காசு காணாமல் போயிடும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சாலே போதும், ஏழரை சனியிலேருந்து கண்டிப்பாக நீங்கள் தப்பிக்கலாம். அதில் துளி கூட சந்தேகம் வேண்டாம். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.